நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று வந்து பார்த்தீங்கன்னா Bail மனு தாக்கல் இன்றே நடைபெறும் அப்படின்ற மாதிரி நிறைய சோஷியல் மீடியாவில் தற்போது பரவிட்டுருக்கு. அதாவது மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று. சரி, அப்படி Bail மனு தாக்கல் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக நமது சேனலில் அதிகாரப்பூர்வமாக நான் வந்து பகிரப்படுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்களுக்கு கிட்டத்தட்ட சீலிங் முடித்த உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் வாலெட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? ஒரு சீலிங் அச்சீவர் அப்படின்னு சொல்லும் போது சிஎம் பிளானில் கண்டிப்பாக ஆயிரத்தி எட்நூறுபான்னா கூட இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் அவங்க வேலெட்டில் இருக்கும். இது வந்து கம்பெனி கொடுக்குமா, சாத்தியம் இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக சாத்தியம். இவ்வளோ பேருக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் ஒரு சோஷியல் பதிவில் பார்த்துருந்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ அமௌண்ட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, அதால் மாதம் மாதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு மூணு லட்சம்னா ஒரு ரெண்டு லட்சம்னா மாதம் ஒரு முப்பதாயிரம் ஒரு நாற்பதாயிரம் இந்த லெவலில் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் அந்த பதிவில் சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாத புதிதாக ஒரு சிஎம் ஐடியும் போடுறதுக்கு அந்த அமௌண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் அது மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்களா? இது சாத்தியமானால் கண்டிப்பாக சாத்தியம்தான். ஏன்னா மா இவ்வளோ அமௌண்ட்டு மாதம் மாதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவங்களால தர முடியல அப்படின்னு சொல்லும் போது ஐடி வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஐடி போட்டுக்கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியே தெரியுது. சரிங்களா? அவரு சொல்கிறாரு, கண்டிப்பாக வாய்ப்பும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது கம்பெனியில் நமது கம்பெனியில் அவங்க இஓடபிள்யூ அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடி மதிப்புள்ள இந்த ஆயுர்வேதிக் பொருள், ஊறுகாய், ஷாம்பு, சோப்பு, இது மாதிரி உள்ளிட்ட பொருட்கள் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வகையான பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா நமது my V three ஆட்ஸில். இந்த பொருட்களின் மதிப்பு ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடி வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவங்க அந்த இஓடபிள்யூ கவுண்டரில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இவ்வளோ கோடிக்கு வந்து பொருட்கள் இருக்குமானா வாய்ப்புகள் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து தான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமது கம்பெனி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அந்த கவுண்டரில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருப்போம், அதில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாக வந்து ஷாக்காக தான் இருக்குது நமது my V three உறுப்பினர்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரிங்க, நமது எம்டி வெளி வரும்போது கண்டிப்பாக இந்த வதந்திக்கெலாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார். சரிங்களா? அதால் வந்து இனிமேல் நாம் மீண்டும் my V three ads அந்த கம்பெனின்னு வந்தால் கண்டிப்பாக நம்மளால் முடிந்த அளவு வந்து அந்த கம்பெனிக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணணுன்னா நமக்கு சேல்ரி மாதம் மாதம் வரணுன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி மூணு லட்சம் பேர் நம்ம இருக்கிறோம் இல்லையா? எண்பத்தி மூணு லட்சம் பேரும் வந்து நமது அந்த எண்பத்தி மூணு வகையான பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கும்போது இதுக்கான ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கண்டிப்பாக நமது கம்பெனிக்கு கிடைக்கும். நமது கம்பெனி கிடைச்சா கண்டிப்பாக அது சேலரியாக மாதம் மாதம் கொடுக்க எந்த ஒரு தடையும் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிய வரும். சரிங்களா? இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி கொடுப்பாங்க, இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி கொடுப்பாங்கன்னு, நான் அதுக்காக சொல்கிறேன். அப்போது கண்டிப்பாக மாதம் மாதம் நம்ம ஒரு பொருட்களை வாங்கும்போது கண்டிப்பாக இதை வைத்து நமக்கு சேலரி கொடுக்க எந்த தடங்களும் இருக்காது. அதேமாதிரி எல்லா உறுப்பினர்களுக்குமே நம்ம சேலரி கொடுக்க முடியும். சரிங்களா? அதால் வந்து நீங்கள் வந்து வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களாம் கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஒன்று, அவங்க அமௌண்ட்டு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுக்கணும். இல்லையா ஐடி எதாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பெரிய பெரிய ஐடி போட்டுக்கலாம். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸு, மற்ற உறவினர்கள் இவங்களுக்கெல்லாம் ஐடி போட்டு தரலாம். அவங்களுக்கு நம்ம கம்பெனி பற்றி எடுத்து சொல்லலாம். ஸோ இதையும் செஞ்சுக்கலாம். அதால் வந்து நம்ம இப்படியும் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொருட்களாகவும் வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு தேவையான சோப்பு, ஷாம்பு எல்லாமே வந்து நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கும்போது குறிப்பாக அந்த உணவு ஐட்டம் கூட நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தொக்கு, ஊறுகாய் இதெல்லாம் நமக்கு அன்றாட தேவைப்படக்கூடிய ஒரு உணவுப் பொருள்.
அப்போ தாராளமாக அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இருந்தாலும் இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஓன் ஐடியாவில் சொல்கிறாங்க, சரிங்களா? உறுப்பினர் கே கேட்குற கொஷினுக்கு அவர் ஒரு ஐடியா சொல்கிறாரு, நான் ஒரு ஐடியா சொல்வேன், எல்லோரும் ஒரு ஒரு ஐடியா சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் சார் வெளியே வந்தவுடன் தான் இதை பற்றி அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரிய வரும். ஆனால் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், சரிங்களா? அது வேணால் ஒத்துக்கிறேன். ஏன்னா சிஎம் சிஎம் ஐடியில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போது பெரிய பெரிய அமௌண்ட்டு வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? மற்றபடி அந்த ஜிஎம் கூட வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். மற்ற பிளான்ஸ்லாம் கொஞ்சம் ஓரளவு தான் வேலெட்டில் அமௌண்ட் வச்சுருப்பாங்க. இந்த சிஎம்ஐடி கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அமௌண்ட்டு இருக்குது, லேக்ஸ் கணக்கில் வச்சுருப்பாங்கன்ற மாதிரி தெரிய வருகிறது. குறைந்தபட்சம் ஒரு ஆள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? இவங்களுக்காக தான் இப்போ நம்ம சொன்ன அந்த மேற்கொண்ட ஐடியாலாம் அது வந்து தனிப்பட்ட கருத்தில் நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து கம்பெனி என்ன முடிவு பண்ணுதோ பார்க்கலாம். அவங்க மாற்று ஏற்பாடு கூட ஏதாவது பண்ணலாம், வேறு ஒரு ஐடியா கூட வச்சுருப்பாங்க, சரிங்களா? எதாக இருந்தாலும் நம்ம எம்டி சார் வெளியே வந்தவுடன் தான் தெரியும். அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி இன்று Bail மனு தாக்கல் செய்ய போகிறாங்களான்னு பார்க்கலாம். அப்படி தாக்கல் பண்ணுற விஷயமா இருந்தால் கண்டிப்பாக நம்ம பதிவு நான் வந்து பதிவாக போடுவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. எனவே நண்பர்களே, இனிமேல் நடக்க போகிறது கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம இத்துடன் இந்த பதிவை வந்து முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.